இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பாட்டுடை தலைவன் இல்லாத பத்துப்பாட்டு நூல் எது? Option A Kurinjipattu, option B Nedunalvadai, option C Mullaipattu, option D Pattinappalai. இந்த நூல்ல எந்த நூலுக்கு பாட்டுடை தலைவன் இல்லை அப்படின்றதுதான் வினா. ஆஹ் இதுல நம்ம பார்க்கலாம். ஆஹ் குறிஞ்சி பாட்டுக்கு யார் பாட்டுடை தலைவனா இருக்கார் அப்படின்னா, ஆஹ் குறிஞ்சி பாட்டுக்கு பாட்டுடை தலைவன் அப்படின்ற எந்த ஒரு கான்செப்ட்லயும் நம்ம குறிஞ்சி பாட்டை அணுக முடியாது. ஏன் அப்படின்னா குறிஞ்சி பாட்டு வந்து முழுக்க முழுக்க ஆரிய அரசனான பிரகதத்தன் அப்படின்ற ஒருத்தருக்காக தமிழ் அறிவுறுத்தும் பொருட்டு கபிலர் உருவாக்குனதுதான் படைக்கப்பட்டதுதான் குறிஞ்சி பாட்டு. ஆனா இருந்தாலும் அது வந்து யாரோ ஒரு வகையில ஒரு பெயர் வந்து இடம்பெறுது. அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஆப்ஷன் பில பாருங்க, நெடுநல்வாடை. நெடுநல்வாடை யார் அப்படின்னா பாண்டிய மன்னனை பாட்டுடை தலைவனா கொண்டது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ப நெடுநல்வாடையும் ஆஹ் பின்னாடி நம்ம பார்க்கக்கூடிய பட்டினப்பாலை இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பட்டினப்பாலை வந்து கரிகால் பெருவளத்தான் அப்படின்ற ஆஹ் ஒரு மன்னனை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு நூலா இருக்கு. ஆஹ் இதுல நெடுநல்வாடையில பாண்டிய நெடுஞ்செழியனை பேசுது. ஆனா முல்லைப்பாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முல்லைப்பாட்டுல முழுக்க முழுக்க எந்த மன்னனை பற்றியும் செய்திகள் வந்து இடம்பெறல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டுடை தலைவன் இல்லாத பத்து பாட்டு நூலுக்கு எது சரியான பதில் அப்படின்னா ஆப்ஷன் சி முல்லைப்பாட்டு தான் சரியான பதில். நன்றி.